Welcome to exam centre. நாம இந்த ஒரு வீடியோல பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகத்துல இயல் மூன்றுல திறன் அறிவோம், அதாவது பலவுள் தெரியும் அப்படிங்கிற இடத்துல கொடுத்துருக்காங்க இல்லையா? இந்த ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வரியிலும் இருக்கக்கூடிய ரொம்பவே முக்கியமான ஒன் மார்க் கொஸ்டின்ஸ் பார்க்க போறோம். அண்ட் இந்த இடத்துல இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே பார்க்க போறோம். அண்ட் அந்த விஷயங்கள்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னு சொன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பாடத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வரியிலும் இருக்கக்கூடிய ரொம்பவே முக்கியமான ஒன் மார்க் கொஸ்டின் பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். முதல்ல திறன் அறிவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. பலவுள் தெரிக, பின் வருவன மற்றும் முறையான தொடர் எது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கேட்டிருக்காங்க இல்லையா? பின் வருவன முறையான தொடர் எது அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஃபர்ஸ்ட் மத்த மத்த நான்கு விஷயங்களே பாருங்க. தமிழர் பண்பாட்டில் தனித்த வா தனித்த வாழை இலைக்கு இடம் உண்டு, தவறான தொடர். அடுத்து பாருங்க, தமிழர் வாழை இலைக்கு பண்பாட்டில் தனித்த இடம் உண்டு, தவறான தொடர். அடுத்து பாருங்க, தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு, இது சரியான தொடரா இருக்குது. அடுத்து பாருங்க, தமிழர் வாழை பண்பாட்டில் தனித்த இலக்கு, இதுவும் தவறான தொடர். அப்ப சரியான விடைனா நம்மளுக்கு தேர்ட் ஆப்ஷன் இருக்கக்கூடியது நம்மளுக்கு சரியான விடை. அடுத்து பாருங்க, காலில் அணியும் அணிகலன்களை குறிப்பிடுக அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது எது அப்படிங்கறத நம்ம கரெக்டா தேர்ந்தெடுக்கணும். அதான் பாருங்க, சுட்டிங்கிறது நம்மளுக்கு நெத்தியில் அணியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோல பார்த்தோம். அந்த வீடியோ பா பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா சேனல்ல போய் விசிட் பண்ணி பாருங்க. இப்போ அடுத்து ரெண்டாவதா இருக்கக்கூடியது கிங்கினி. கிங்கினி அப்படிங்கிறது நம்மளுக்கு கால் அணியக்கூடியது அப்படின்னு பார்த்தோம். கிங்கினியும் சிலமும் வந்து நம்மளுக்கு கால் அணியக்கூடியது அப்படிங்கறத நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோல பார்த்துட்டோம். இப்போ அப்ப வந்து கிங்கினி கரெக்டானதா இருக்குது. அடுத்து பார்க்கலாம். எல்லாத்தையும் பார்த்துட்டு சரியான ஆன்சர் என்னங்கிறத பார்க்கலாம். குழை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குண்டலமும் குழை காதும் அப்படின்வாங்க. அப்ப குண்டலமும் குழையும் வந்து நம்மளுக்கு காதுல அணியக்கூடியது. அப்ப இது காதுல வரக்கூடியது. சூழி அப்படிங்கிறது நமக்கு தலையில அணியக்கூடியது. அப்ப இங்க இருக்கக்கூடிய நம்மளுக்கு சரியான விடை என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு செகண்ட் ஆப்ஷன்ல கொடுத்துருக்காங்க இல்லையா, கிங்கினிங்கிறது தான் இங்க சரியான ஆப்ஷனா இருக்கக்கூடியது. அதான் பாத்துக்கோங்க. மூன்றாவது கேள்வி, காசி காண்டம் என்பது டேஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுல வந்து சரியான விடை என்னன்னு பாத்தீங்கன்னா காசி நகரத்தினுடைய பெருமையை பாடும் நாள் நூல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. அதான் சரியான விடை. மற்றது எதுவுமே கிடையாது. வரலாற்றை பாடக்கூடியது கிடையாது, குறிக்கக்கூடிய நூல் கிடையாது, ஆஹ் நகரத்திற்கு வழிபடுத்தப்படும் நூல் கிடையாது. அதுக்கான பெருமையை பாடக்கூடிய நூல் அப்படி பார்க்கல நமக்கு சரியான விடை தேர்ட் ஆப்ஷன் கூடிய காசி நகரத்துடைய பெருமையை பாடும் நூல் அப்படிங்கிறதா இதற்கான சரியான விடைங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, நான்காவது கேள்வி, விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டால் அது தன் கருங்கோட்டு சீரியாளை பணயம் வைத்து விருந்தளிப்பவன் என்கிறது புறநானூறு. இச்செய்தி உணர்த்தக்கூடிய விருந்து போற்றிய நுழை என்ன அப்படின்னு சொல்லிருக்காங்க. பாருங்க, இது வந்து சரியான விடை வந்து இன்மையிலும் விருந்துங்கிறதா இதற்கான சரியான விடை. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ரொம்ப குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயம். இன்மையிலும் விருந்து அப்படிங்கிறதா இதற்கான சரியான விடை. அதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. நிறைய விஷயங்கள்ல கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, நமக்கு இருக்கக்கூடியது ஆறாவது கேள்வி, நன்மொழி என்பது ஐந்தாவது கேள்வி சாரி, நன்மொழி என்பது என்ன தொகை? நன்மை நன்மொழினா பிரிச்சு பாருங்க. நன்மை நன்மை கூட்டல் அடுத்து மொழி அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? அப்ப பிரி பிரியுமா? இந்த இடத்துல மை விதி வந்திருக்கா? மை விகுதி வந்தாலே அது பண்பு தொகை அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். அப்ப நம்மளுக்கு சரியான விடை ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய பண்பு தொகைங்கிறதா இதற்கான சரியான விடை. பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்க, அடுத்தது குருவினா கொடுத்துருக்காங்க. விருந்தினரை மகிழ்த்து குருமுகம்னு சொல்றாங்க. நீங்க என்ன ஒருத்தர் ஒரு விருந்தினர் உங்களுக்கு வராங்கன்னா வாங்க சாப்பிடுங்க உட்காருங்க இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொல்லுங்க. அதை தான் இங்க கேட்டிருக்காங்க. மற்றபடி இங்க இம்பார்ட்டன்ட் கிடையாது. அடுத்து பாருங்க, தானியம் ஏதும் இல்லாத நிலையில் விதைக்காக வைத்திருந்த திணை உரலில் எட்டு குற்றி எடுத்து விருந்தினருக்கு விருந்தளித்தால் தலைவி. தலைவியினுடைய தலைவினுடைய விருந்தோம்பலை பற்றி புறநானூறு குறிப்பிடக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோல பார்த்தோம்னா பார்க்கலன்னா உடனே வீடியோ போய் பாருங்க. தலைவி என்பது இலக்கிய செய்தி. எல்லா வீடியோவுமே நம்ம போட்டிருக்கோம். அதனால மிஸ் பண்ணாம எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. விருந்தோம்பலுக்கு சொல்லும் மட்டும் செல்வம் மட்டுமே இன்றியமையாத ஒன்றா உங்கள் கருத்தை குறிப்பிடுங்க அப்படின்னு இருக்காங்க. இந்த இடத்துல நம்ம என்ன சொல்றோம், இது கிடையாது.
விருந்தோம்பலுக்கு செல்வம் மட்டுமே இன்றியமையாதது கிடையாது அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை தான் இங்க சொல்லுவோம். அவ்வளவுதான். செங்கீரை ஆடுதலில் எந்தெந்த அணிகலன்கள் சூட்டப்படுவதாக முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் குறிப்பிடுகிறது. அதாவது நம்ம பார்த்தோம் இல்லையா, இப்ப பார்த்தோம் இல்லையா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கிங்கினிங்கன்னு, அந்த மாதிரி அந்த எந்தெந்த பருவங்கள்ல எந்தெந்த இது சூட்டப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றா சொல்லணும். அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது இந்த இடத்துல. அடுத்து கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கம்பர் குறிப்பிடுகிறார். அடிக்கோட்ட சொற்களை உம்மை தொகையாக உம்மை தொகையாக மாற்றுக அப்படின்னு சொல்லிருக்காங்க. உம்மை தொகைனா ஈஸி, உம்மை மறைந்து வரணும், அதுதான் உம்மை தொகையினாலே மறைஞ்சு வரணும். அப்ப பாருங்க இங்க தொகைன்னு கொடுத்துருக்காங்கன்னா உண்மை தொகைனா தொகைனா மறைஞ்சு வரணும். அப்ப பாருங்க கல்வி செல்வம், கல்வி செல்வம்னு போட்டாலே இங்க சரியானதா வந்துடும். கல்வி அடுத்து செல்வம், இது வந்து என்னது ஒரு உம்மை தொகை. கல்வி செல்வம்ங்கிறது ஒரு உம்மை தொகை. அடுத்து விருந்து ஈகை, இது ஒரு உம்மை தொகை. பாருங்க விருந்து ஈகை, இது ஈகையும் அப்படிங்கிறத ஈகை, விருந்து ஈகைங்கிறது ஒரு உம்மை தொகை, கல்வி செல்வம்ங்கிறது ஒரு உம்மை தொகை. அவ்வளவுதான். அந்த சால் இதுதான் ஒரு ஆன்சர். அடுத்து தண்ணீர் குடி தயிர் குடம் ஆகிய தொகைநிலை தொடர்களை தொகைநிலை தொடர்களின் வகைகளை கண்டறிந்து விவரித்து எழுதுகிறது. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் பாருங்க. தண்ணீர் குடினா தண்ணீரை குடி, ஐ மறைஞ்சு வந்திருக்கா, அப்ப என்னது இரண்டாம் வேற்றுமை தொகை அப்படிங்கிறத நான் வச்சுக்கணும். தயிர் குடம் ஆகிய தொகைநிலை தொகைநிலை தொடர்களை கண்டுபிடிக்கணும். தயிரை உடைய குடம் அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொகை அப்படிங்கிறத சொல்லிருக்காங்க. இதை நம்ம பார்க்க வேண்டியது ஈஸியானது. இதற்கான கண்டறிந்து விவரித்து எழுதுகிறது. ஒரு எடுத்துக்காட்டு கொடுக்க சொல்லிருப்பாங்க, அது ரொம்ப ஈஸியானது. தண்ணீர் குடினா அம்மா அடிக்கடி தண்ணீர் குடி என்று சொன்னால் அடுத்து சொல்லலாம். தயிர் குடம்னா தயிர் குடத்தை தலையீடு சுமந்த பெண் ஒருத்தி வீதியிலே தயிர் விற்று சென்றால் அந்த மாதிரி சொல்லலாம். நிறைய எடுத்துக்காட்டுகள் இருக்குது. இந்த இடத்துல உங்களுக்கு எடுத்துக்காட்டு வந்து முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. நீங்க அதை வந்து எழுதிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோங்க. என்ன தொடருங்கிறத கேட்டிருக்காங்க, அதை விவரிச்சு எழுத வேண்டியது உங்களுக்கு கடமை. அதை மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க, நல்ல மார்க் எடுக்கிறதுக்காக. அடுத்த சிறுவனா இன்மையிலும் விருந்தோம்பல் குறித்து புறநானூற்று பாடல் தரும் செய்தியை எழுதுக அப்படின்னு சொல்லிருக்காங்க. இதை வந்து நிறைய இருக்கு இல்லையா, அந்த தலைவன் வந்து சீரியோட்டியாளு, அப்புறம் வந்து அந்த தலைவன் வந்து என்ன பண்ணாங்க இன்மையில இதுக்காக என்ன சொன்னாங்க, விரல்ல விதைக்காக வச்சிருந்ததை கூட உரல்ல இட்டு இது பண்ணாங்க அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அப்புறம் வந்து இல இளையான்குடி மருதம் மாறநாகரனுடைய வீட்டிற்கு ஒரு சிவனடியார் வந்தப்ப அவர் என்ன செய்வார் அப்படின்னு சொன்னா, விதைச்சிட்டு வந்த நெல்லை போய் அரிச்சிட்டு வந்து அதை வந்து நம்மளுக்கு இது பண்ணி அதை வந்து சமைச்சு அவருக்கு கொடுப்பாரு. அந்த அளவுக்கு விருந்தோம்பல் செய்தவர்கள் நம்முடைய தமிழர்கள் அப்படிங்கிறது வந்து அந்த விருந்தோம்பல் பாடத்துல குறிப்பிட்டிருப்பாங்க. விருந்து போட்டுருந்தோம் அப்படிங்கிறதுல நீங்க அதை பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அந்த வீடியோவும் நான் போட்டிருக்கேன், மறக்காம மிஸ் பண்ணாம நம்ம வீடியோல நம்ம சேனல்ல போய் பாருங்க. அந்த வீடியோல நான் தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பேன் எல்லா விஷயங்களுமே. அதை நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா அதுல இருந்து ஏதாவது ஒன்று கேட்டாங்கன்னா உங்களால கண்டிப்பா எடுக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அதை நல்லா பாத்துக்கோங்க. அடுத்து வைத்தியநாதபுரி முருகன் குழந்தையாக அணிந்திருக்கும் அணிகலனுடன் செங்கீரை ஆடிய நயத்தை விளக்குக அப்படின்னு சொல்லிருக்காங்க. அவர் வந்து என்னென்ன மாதிரியான சூழலை வந்து செங்கீரை ஆடினார் அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. அடுத்து பாருங்க, அந்த பாடலை என்ன ஏற்கனவே போட்டிருக்கேன், அதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். தனித்து உண்ணாமை என்பது தமிழனுடைய விருந்தோம்பல் பண்புடைய அடிப்படையாக அமைந்தது. இப்பண்பை இக்காலத்தில் அடை அடைந்துள்ள மாற்றங்களை பெற்றிருக்கேன். இந்த மாதிரி என்ன பண்றோம், அவங்க யாராவது வந்தாங்கன்னு சொன்னாலே கதவை இழுத்துட்டு பூட்டிட்டு உட்காந்துரும். அந்த மாதிரியான ஒரு சூழல் உருவாகி இருக்கக்கூடியதை நம்மளுடைய விருந்தோம்பல்ல மாற்றங்களை ஏற்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி முன்னாடி தின்ன வைப்பாங்க, இந்த காலத்துல தின்ன வைக்கிறது கிடையாது. முன்னாடி விருந்து ஏற்பாட்டாளர்களே எல்லா இப்பெல்லாம் விருந்து ஏற்பாட்டாளர்களே எல்லாத்தையும் செய்யறாங்க. முன்னாடி வீட்டுல வைப்பாங்க, இப்பெல்லாம் திருமண கூடங்கள்ல செய்யறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள மாற்றங்கள் அடைந்திருக்கிறது நம்முடைய விருந்தோம்பல் பண்பானது. அதை வந்து நம்மளுக்கு விருந்து போற்றும் அப்படிங்கிற அந்த ஒரு பாடத்தை கொடுத்துருப்பாங்க. அதை நான் தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன், மிஸ் பண்ணாம வீடியோ பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெளிவா புரியும். அடுத்து பாருங்க, மார்கழி திங்கள் அதிகாலை நேரத்தில் ஆஹ் மக்கள் நடைபயிற்சி மேற்கொண்டனர். சிலர் மிதி வண்டியில் சென்றனர். சாலை ஓரத்தில் இருந்த வீட்டின் மதிலை ஒட்டி செங்காந்தல் மலர்கள் பூங்கு பூத்து குலுங்கியபடி இருந்தன. அவற்றை வார்த்தபடியே வீடு சென்றான். பத்தியை படித்து தொகை தொடர்களை கண்டறிந்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயம். மார்பல் மார்கழி திங்கள்னா என்ன? திங்கள்னா நம்மளுக்கு பொது பெயர், மார்கழினா சிறப்பு பெயர். மார்கழி ஆகிய திங்கள்னு வந்திருக்கு, இங்க ஆகிய மறைந்து வந்திருக்கு. அதனால இரு பெயரொட்டு பண்பு தொகை. அதிகாலை நேரத்தில் மக்கள் நடைபயிற்சி மேற்கொண்டனர். ஓகே, இவ்வளவுதான். சிலர் மிதிவண்டியில் சென்றனர். அடுத்து சாலை ஓரத்தில் இருந்த வீட்டின் மதிலை ஒட்டி செங்காந்தல், செங்காந்தல்னா செம்மையான காந்தல், அப்ப பண்பு தொகை, அவ்வளவுதான். மலர்கள், மலர்கள்னா என்ன? இது வந்து ஆஹ் மலர்கள் பூத்து குலுங்கியபடி இருந்தன அப்படின்னு சொன்னா, மலர்கள் பூத்து குலுங்கியபடி இருந்தன அப்படின்னு சொல்றாங்க. அவரை பார்த்தபடியே வீடு சென்றன அதுதான் சொல்றாங்க. மற்றபடி இங்க ஒண்ணுமே கிடையாது. அதை மட்டும் தான் நம்ம தெளிவா பார்த்து எழுத வேண்டியது. இதுதான் பத்தியை படுத்த தொகா தொகைநிலை தொடர்களை கண்டறிந்து எழுதுக அப்படின்னு சொல்லிருக்காங்க. இதை மட்டும் கண்டுபிடிச்சா போதுமானது. நிறுவனம் அதெல்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் பாத்துக்கோங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம் கிடையாது. அடுத்து மொழி ஆர்வம் இங்க ரொம்ப முக்கியமான பகுதிகள் கொடுத்துருக்காங்க பாருங்க. படித்து சுவைக்க சர்க்கரை பொங்கல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பொங்கல்ங்கிறது நம்மளுக்கு சாதாரணமான ஒரு பொது பெயர். இந்த இடத்துல கூட நம்மளால கண்டுபிடிக்க முடியும், ஈஸியானது. பொங்கலுங்கிறது நம்மளுக்கு நார்மலான ஒரு பொது பெயர், ஆனா சர்க்கரை பொங்கல்ங்கிறது ஒரு சிறப்பு பெயர். அதனால இது இரு பெயரோட்டு பண்பு தொகை. இந்த மாதிரி நம்ம பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்கள்லையுமே நம்மளுடைய நம்ம கற்றுக்கொண்ட எல்லா ஞானத்தையும் இறக்குவதுதான் நம்முடைய அறிவினுடைய உச்சக்கட்டம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். பாத்தீங்களா, சர்க்கரை பொங்கல் இருக்கா? அப்ப சர்க்கரை பொங்கல்னா என்ன? சர்க்கரைங்கிறது வந்து ஒரு சிறப்பு பெயர், பொங்கல்ங்கிறது நம்மளுக்கு பொது பெயர். அப்ப இது வந்து இரு பெயர் இரு பெயரோட்டு பண்பு தொகை. நான் தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். அதை பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா புரியும். அதை மிஸ் பண்ணாம நம்ம சேனல்ல பாருங்க. அடுத்து பாருங்க, படித்து சுவைங்கிறத கொடுத்துருக்காங்க. அது எல்லாத்தையுமே தெளிவா பார்க்கலாம். இளஞ்சிவப்பாக வறுத்த பாதி உடைத்த முந்திரி பருப்பும் பச்சிரு பச்சரிசியும் பருப்பும் பச்சரிசியும். இங்க ரொம்ப முக்கியமான விஷயத்த பாருங்க. முந்திரி பருப்பும் முந்திரி பருப்பும் சேர்த்து பருப்பும் பச்சரிசியும் கொடுத்தனால உண்மை வந்து வெளிப்படையா வந்திருக்கு. அப்படின்னா இது எண்ணுமை. பானையில் கொப்பளமிட்டு கொதித்த மென் நுனியில் மென் மென்துணியில் வடிகட்டிய வெள்ள கரைசல் நாற்பாகு பதத்தில் வெந்த பொங்கலுடன் கலந்து கலக்கின்றது. உலர்ந்த திராட்சைகள் உலர்ந்த திராட்சைகள் பது நெய்யில் பசு நெய்யில் தங்கமென ஊறி உருண்டு வர பிறை போன்ற முந்திரி பருப்புகள் அதனுள் சேர்ந்து மின்னுகின்றன. காற்றெங்கும் பால் கலந்த இனிப்பின் வாசம் இனி இழுத்த ஏலக்காய் தூவ எல்லாமும் பொங்கலுடன் இணைந்து குழைய இந்த சர்க்கரை பொங்கலின் தித்திப்புக்கு தி திகட்டாது. நறுக்கிய ஈர வாழையில் நறுங்கிய நறுக்கிய ஈர வாழை இலையில் ஒரு அகப்பை சுடும் பொங்கலிட அது விழுந்தெழும்பும் மனம் அறுவடையின் மகிழ்வு அது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு இதை முடிக்கிறாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு குறள் கொடுத்துருக்காங்க பாருங்க. சுழன்றும் ஏற்புன்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலைன்னு கொடுத்துருக்காங்க. இது எத்தனாவது குறள் பாத்துக்கோங்க, ஆயிரத்தி முப்பத்தி ஒன்னாவது. அவங்களே கை காமிச்சிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சுழன்றும் ஏற்புன்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி முப்பத்தி ஒன்றாவது குறள் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பாத்துக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், தலைப்பை பாத்துக்கோங்க.
மொழிபெயர்க்க. Respected ladies and gentlemen, I am Elangovan studying tenth standard. I have come here to say a few words about our Tamil culture. Sangam literature shows uh, that Tamils were best in culture and civilizations about two thousand years ago. Tamils who have defined grammar for language have also defined grammar for life. Tamil culture is rooted in the lifestyles of Tamil throughout India, Sri Lanka, Malaysia, Singapore, England and worldwide. Through uh, Through our culture is very old, it has been updated consistently. We should we should feel proud about our culture. Thank you one and all அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இந்த ஒரு மொழிபெயர்க்க முடிக்கிறாங்க. இந்த மொழிபெயர்க்கான அர்த்தங்களை புரிஞ்சுக்கிட்டு நீங்க வந்து எழுத வேண்டியது முக்கியமானதா இருக்கும். இந்த இதை வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா யார் ஆசிரியர் பேர் அந்த மாதிரியான ஒரு சூழல் வரும் இல்லையா, அந்த மாதிரியான கேள்விகள்ல இருந்து அதிகமான வாய்ப்பு கேட்கறதுக்கும். இங்க என்ன கேட்பாங்க அப்படின்னு சொன்னா நான் சொல்லிடுறேன் பாருங்க. எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்படின்னா டூ தௌசண்ட் இயர்ஸ் அகோ அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எந்தெந்த நாடுகள்னா நம்மளுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடியது Sri Lanka, Malaysia, Singapore, England, world wide இந்த இடங்கள்ல எல்லாம் இருக்கக்கூடியது. நம்மளுடைய கலாச்சாரமானது பழமையானது, அது புதுப்பித்துக் கொண்டே இருக்கிறது. நம்ம அதை நினைச்சு பெருமைப்படணும். இந்த மாதிரி தான் சொல்றாங்க. இந்த இடத்துல யாரை வச்சு சொல்றாங்கன்னா இளங்கோவனை சொல்றாங்க. அவர் பத்தாம் வகுப்பு படிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவ்வளவுதான். ரொம்ப முக்கியமான பகுதி பழமொழிகளை நிறைவு செய்க அப்படிங்கிற ஒரு டைட்டிலோட கொடுத்துருக்காங்க. உப்பில்லா பண்டம் குப்பையிலே அப்படிங்கிறது, உப்பில்லா பண்டம் குப்பையிலே பாருங்க, பண்டம் குப்பையிலே அப்படிங்கறது சொல்லிட்டு முடிவாங்க. சாரி, உப்பில்லா பண்டம் குப்பையிலே. அடுத்து பாருங்க, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். சாரி, இதை நான் எழுதல, நான் சொல்றேன் பாத்துக்கோங்க, உங்களுக்கு புரியும் அப்படின்னு நம்புறேன். உப்பில்லா பண்டம் குப்பையிலே. அடுத்து ரெண்டாவது, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம், உப்பிட்டவரை உள்ளளவும் நினைன்னு சொல்லுவாங்க. விருந்தும் மருந்தும் மூன்று நாள், அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. பாருங்க, திரும்ப சொல்றேன். உப்பில்லா பண்டம் குப்பையிலே, உப்பில்லா பண்டம் குப்பையிலே, உப்பிட்டவரை உள்ளளவும் நினை. அடுத்து ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம், விருந்தும் மருந்தும் மூன்று நாள், அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்றாங்க. திரும்ப ஒரு தடவை சொல்றேன். உப்பில்லா பண்டம் குப்பையிலே, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம், உப்புல உப்பிட்டவரை உள்ளளவும் நினை, விருந்தும் மருந்தும் மூன்று நாள், அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. பத்திய படித்து கருத்தை சுருக்கி எழுதுக அப்படின்னு சொல்லிருக்காங்க. பழைய சோறு அப்படிங்கிற ஒரு டைட்டிலோட நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. பழைய சோறு அப்படிங்கிறது இந்த ஒரு டைட்டில்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். பாருங்க, இந்த ஒரு பத்தியை படிக்கலாம். பச்சை நெல் வயலை கண்கள் முழுவதும் சுமந்து இளநெல்லை நுகர்ந்து அதன் பாலை ருசித்து நீராவிகள் அந்த நெல் அவியும் கதகதப்பான புழுங்கல் மனம் வரை சுவைத்தவன் நான். அவித்து காய்ந்து அவித்து காய்ந்து குத்திய அந்த புழுங்கல் அரிசியை அதன் வளவளப்பை கடுப்பு மணத்தை சோறாகு முன் கை நிறைய அள்ளி வாயில் போட்டு நெருத்து மென்றவள் சொல்கிறேன். பகலெல்லாம் உச்சி வெயிலுக்கு அது சுட சுட புழுங்கல் அரிசி சோறு. இரவு முழுவதும் அந்த சோறு நீரில் ஊறும். விடிந்த இந்த காலையில் அதன் பெயர் பழைய சோறு அல்லது பழையது. இது அது எப்ப அது பழைய சோறு ஆகுதுங்கிறத பாருங்க. அது இரவு முழுவதும் அந்த சோறு வந்து நீர்ல ஊறும், விடிந்து அந்த காலையில வந்து அதனுடைய பெயர் வந்து நம்மளுக்கு பழைய சோறா மாறுது அல்லது பழையது அப்படின்னு சொல்லிட்டு மாறுது. அதாவது காத்திருந்து சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் கடித்து நீராகாரம் போல குடிப்பது ஒரு வகை. வாழை இலையில் அந்த பழைய சோற்றை பிடிந்து போட்டால் வடுமாங்காய் அல்லது உப்பு நார்த்தங்காய் அதனுடன் சேர்த்து கொள்ள துடிப்பது இன்னொரு வகை. அடுத்து சுண்ட வைத்த முதல் நாள் குழம்பு இன்னும் உச்சம். நல்ல பழையது மாம்பழ வாசம் வீசுமாம். பழைய சோறு அது கிராமத்து உன்னதம். பழைய சோறு அது ஒரு கிராமத்து உன்னதம் அப்படிங்கிற ஒரு டைட்டில் இதோட முடிக்கிறாங்க. பழைய சோறுங்கிற டைட்டிலோட ஆரம்பிக்கிறாங்க. அது ஒரு கிராமத்து உன்னதம் அப்படிங்கிறதோட முடிக்கிறாங்க. பழைய சோறுனா என்னது? இங்க ரொம்ப முக்கியமான விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயத்த நம்ம நல்லா புரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் பாருங்க. பழைய சோறு அப்படின்னா கிராமத்து உன்னதம் எது அப்படின்னு கேட்பாங்க. அப்பனா பழைய சோறு அப்படிங்கிறது கிராமத்து உன்னதம் அப்படிங்கிறத சொல்லணும். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியை கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லா பாத்துக்கோங்க. அதாவது மைக்கடல் முத்துக்கு ஈடாய் மிக்க நெல்முத்து எது அப்படின்னு கேட்பாங்க. முக்கூடற் பள்ளு. பாருங்க, மைக்கடல் முத்துக்கு ஈடாய் மிக்க நெல்முத்து முக்கூடற் பள்ளு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரி, இது ஓகேப்பா, இது எங்க கேக்குறாங்க அப்படிங்கிறத பாருங்க, அதான் முக்கியம். கண்ணன் பிரசாந்தி சேகரம் அடிசில் ரெண்டாயிரத்தி பதினேழுல கேட்டு சொல்றாங்க. கண்ணன் பிரசாந்தி சேகரம், கண்ணன் பிரசாந்தி சேகரம் அடிசில் ரெண்டாயிரத்தி பதினேழு அப்படிங்கிறதால குறிப்பிடுறாங்க. பாருங்க, அதாவது மைக்கடல் முத்துக்கு ஈடாய் மிக்க நெல்முத்து முக்கூடற் பள்ளு, அது எதுல குறிப்பிடுறாங்க? கண்ணன் பிரசாந்தி சேகரம் அடிசில் ரெண்டாயிரத்தி பதினேழு அப்படிங்கிறதுல குறிப்பிடுறாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு வரிகள். அடுத்து கதையாக்குக. மனித வாழ்வில் ஒவ்வொருவரும் நாளும் புது புது மனிதர்களை பார்க்கிறோம். புது புது செய்திகளை கிட்டும் கிட்டுகிற கருப்பொருள்களை திரட்டி கற்பனை நயம் கட்டி கதையாக்குவது ஒரு கலை. அது சிறுகதையாக இருக்கலாம், புதினமாக இருக்கலாம். அன்னை ஆஹ் அன்பை எதிர்பார்த்திருப்பவர் திருப்பவராக யாரும் மற்றவராக இருக்கும் ஒருவர் உங்களின் உதவியில் உதவியால் மனம் மகிழ்ந்த நிகழ்வினை கதையாக்குக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. அதை நீங்க கதையாக்க வேண்டிய ஒரு விஷயம், வேற ஒண்ணுமே கிடையாது. கடிதம் எழுதுக. உணவு விடுதியொன்றில் வழங்கப்பட்ட உணவு தரமற்றதாகவும் விலை கூடுதலாகவும் இருந்த குறித்து உங்களுடைய உரிய சான்றுகளுடன் உணவு பாதுகாப்பு ஆணையருக்கு இது கடிதம் எழுதுறதா ரொம்ப முக்கியமான விஷயம்லாம் கிடையாது. அடுத்து பாருங்க, கொடுக்கப்பட்ட பாடலை பற்றி நயம் பாராட்டுவது ரொம்ப முக்கியமான விஷயம். நயம் பாராட்ட வேண்டியது நம்முடைய கடமை இங்க இல்லை. நம்ம வந்து கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றதுனால இங்க ரொம்ப முக்கியமானது இதுதான் பார்க்கணும். அதாவது கத்துக்கடல் சூழ்நாகை காத்துத்தன் சத்திரத்தில் அத்தமிக்கும் போது அரிசி வரும், குத்தி உழையிட ஊரடங்கும் ஓர் அகப்பை அன்னம் உழையிட வெள்ளியலும். யார் சொன்னது? காளமேக புலவர். இதனுடைய ஆசிரியர் காளமேக புலவர். நல்லா பாருங்க, கத்துக்கடல் சூழ்நாகை காத்துத்தன் சத்திரத்தில் அத்தமிக்கும் போது அரிசி வரும், குத்தி உழையிட ஊரடங்கும் ஓர் அகப்பை அன்னம் விளையிட வெள்ளியலும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. யாரு? காளமேக புலவர். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய கேள்விகளை கேட்டிருக்காங்க. நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தெரியும், நிறைய கேள்விகளை கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மொழியோடு விளையாடு. விடுபட்ட எழுத்துக்களை நிரப்பி அந்த எழுத்துக்களை மட்டும் இணைத்து ஒளிந்துள்ள ஓர் அறநூலினுடைய பெயரை கண்டுபிடிக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இறகு அப்படிங்கிறது வரும். முதல்ல இருக்கிற பறவையிடம் இருப்பது இறகு. அடுத்து பாருங்க, பறவையிடம் இருப்பது இறகு. ஆஹ் சிவப்பு நிறத்தில் இருப்பது குருதி. அப்ப குருதி வரும் பாருங்க, குருதி. அடுத்து வானா மன்னனிடம் இருப்பது வாள் அப்படிங்கிறது இருக்கும். அது பாருங்க, ஆஹ் தங்கைக்கு மூத்தவள் அக்காள் அப்படிங்கிறது வரும். அடுத்து அறிவின் மறுபெயர் வந்து என்னன்னா மதி அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்க, பட நீரில் செல்வது படகு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப தி ரு இக்கு கு ரா இல் திருக்குறள் அப்படிங்கிறது இங்க வரக்கூடியதா பாத்துக்கணும். அடுத்து பாருங்க, தெளிவா எக்ஸ்பிளைன் பண்றேன். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியா இருக்குது, இதையும் பாத்துக்கோங்க. சிலை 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 திரை சிலையால் மறைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்பிளே கொடுத்துருக்காங்க. அடுத்து தொடு தோடு தோடு அணிந்திருந்த பெண்கள் தொட்டு தொட்டு விளையாடினால். மடு மாடு மாடு மடுவில் நீர் குடித்தது. அடுத்து மாலை மலை மாலை அப்படிங்கிறாங்கல்ல, மலையில் மேய்ந்த மாடுகள் மாலையில் வீடு திரும்பினா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. வலி வாலி வலியின் வாலினா வலியை வலியை பிடித்து வாளிக்குள் அடைத்து விட முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து விடு வீடுனா விடு விடுதலை பெற்ற முருகன் வீடு திரும்பினான் அப்படின்னு சொல்லி சொல்றது. அடுத்து பாருங்க, ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி அகராதி இருக்காங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பார்க்க வேண்டியது. ஏன்னா நிறைய இடங்கள்ல இதை வந்து கேட்கறாங்க. ஆனா நிறைய பேர் இதுக்கான கான்சன்ட்ரேஷன் கொடுக்கறதே கிடையாது. பாருங்க, ஊன் ஊன்னு கொடுத்துருக்காங்க. மூணு சுள்ளி இன்னும் வரக்கூடிய ஊனுக்கு வந்து நம்மளுக்கு என்ன வரும் அப்படின்னு சொன்னா உணவுன்னு வரும். அடுத்து ரெண்டு சுள்ளி இன்னும் இருக்கக்கூடிய ஊனுக்கு வந்து நம்மளுக்கு இறைச்சி அப்படிங்கிறது வரும். திணை அப்படி இருக்கே, தன்னகரம் வரக்கூடியதுக்கும் இது ரன்னகரம் வரக்கூடியதுக்கும் பாத்துக்கணும். அடுத்து பாருங்க, இங்க வந்து இந்த திணையில வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன வரும் அப்படின்னு சொன்னா ஒழுக்கம் வரும். இந்த திணையில நம்மளுக்கு வரக்கூடிய பயிர் பயிர் வகைகளை குறிப்பிடக்கூடியது திணை அப்படிங்கிறதுல வரும். அடுத்து அன்னம், இந்த அன்னத்துல வந்து பாத்தீங்கன்னா மேல்வாய் மேல்வாயை குறிப்பிடக்கூடியதுதான் இந்த அன்னம். இந்த அன்னங்கிறது ஒரு வகை பறவையும் நம்மளுடைய சோறையும் குறிப்பிடக்கூடியது, சாப்பாடு உணவை குறிப்பிடக்கூடியது. இந்த வெள்ளம்ங்கிறது ஒரு வகை இனிப்பு பொருள், நம்மளுக்கு தெரிஞ்ச வெள்ளம் அந்த வெள்ளம். இந்த வெள்ளம்ங்கிறது வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது நீர் பெருக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள்ல வரும். இதெல்லாம் கான்செப்ட் ரிலேட்டடானது. வேற ஏதாவது மாத்தி கேட்டாங்கன்னா கூட உங்களால எழுத தெரியும், அந்த அளவுக்கு ஷார்ப்பா இருக்கும். ஆனா இங்க ரொம்ப முக்கியமான விஷயங்கள் இது மட்டும் தான் நல்லா பாத்துக்கோங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்புறம் இந்த படத்தை பார்த்து நீங்க காட்சி கண்டு அவருக்கு கவிஞர் எழுதணும். அந்த பாப்பா வந்து அந்த நாய்க்கு உதவி செய்யறதை பார்த்து நீங்க எழுதணும். உணவு விருந்து சார்ந்த பழமொழிகளை விழிப்புணர்வு தொடர்களையும் திரட்டி அகரவரிசைப்படுத்தி வகுப்பறையில் காட்சிப்படுத்துக அப்படின்னு சொல்லுவாங்க. நொறுங்க தின்றால் நூறு வயது, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வரி. நொறுங்க தின்றால் நூறு வயது அப்படின்னு சொல்லிருக்காங்க. நொறுங்க தின்றால் நூறு வயது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான பழமொழி. இந்த மாதிரியான விஷயங்களை கொடுக்குறப்ப அதை நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு கேள்விகள் கேட்கின்ற பொழுது உங்களுக்கு எழுதுறதுக்கு ரொம்ப சுலபமா இருக்கும். நீங்க எந்த ஒரு எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாலும் ஓகே, நீங்க கரெக்டான கான்செப்டை புரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயம். புரிஞ்சுக்கிற போது ஜஸ்ட் இந்த ஒரு வீடியோ ஒரு இருபது நிமிஷம் அந்த செகண்ட்ல வரணும்னா நீங்க தெளிவா புரிஞ்சுக்க வேண்டியது முக்கியமான. கடைசி பகுதிக்கு வந்துட்டோம் பாருங்க. இதோட வீடியோ முடியுது. ஹாஸ்பிட்டாலிட்டி அப்படின்னு சொல்றாங்க, அதுக்கு விருந்தோம்பல் வரும். வெல்த்னா செல்வம் வரும். பாவி பேபி ஷோவர்னா வளைகாப்பு, ஹவுஸ் வார்மிங் அப்படிங்கிறது புதுமனை புகுவிழா, ஃபீஸ்ட் அப்படின்னா விருந்து. பாருங்க, திரும்ப பாருங்க, விருந்துனா ஃபீஸ்ட், புதுமனை புகுவிழானா ஹவுஸ் வார்மிங், அடுத்து பேபி ஷோவர்னா வளைகாப்பு, செல்வம் அப்படின்னா வெல்த்தும், விருந்தோம்பல் அப்படின்னா ஹாஸ்பிட்டாலிட்டி அப்படிங்கிறதோட முடியுது. இதுதான் ரொம்ப முக்கியமானது, நல்லா பாருங்க. ஹாஸ்பிட்டாலிட்டினா நம்மளுக்கு சொல்லக்கூடியது விருந்தோம்பல். ரொம்ப முக்கியமான பகுதிகள் இருக்கு, ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி இருந்தது. ஏன்னா இதுல இருந்து கண்டிப்பா ஒவ்வொரு தடவையுமே கேட்டுறாங்க எல்லா பரீட்சைகளிலுமே. ஹாஸ்பிட்டாலிட்டினா விருந்தோம்பல், வெல்த்னா செல்வம், வெல்த்னா செல்வம், பேபி ஷோபர்னா வளைகாப்பு, ஹவுஸ் வார்மிங்னா என்னது புதுமனை புகுவிழா, ஃபீஸ்ட்னா நம்மளுக்கு என்னது விருந்துங்கிறத குறிப்பிட்றாங்க. இது எல்லாத்தையும் நல்லா பாத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதிகளா இருக்குது, ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு சில விஷயங்கள், அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து நிற்க அதுக்கு தக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. இதுக்கு கீழே பாருங்களேன். தம்பி உனக்கு பிடிச்ச காய் சொல்லு, கேரட். பிடிச்ச பழம் ஆப்பிள். பிடிச்ச காலை உணவு நூடுல்ஸ். ம மத்தியானத்துக்கு ஃப்ரைட் ரைஸ், ராத்திரிக்கு பீஸா அல்லது பாஸ்தா, இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் அவர் ஒரு பையன் சொல்றான், ஒரு டாக்டர் கேட்கிறாரு. இது ஏதோ ஆங்கில படத்தினுடைய வசனம் கிடையாது, சரியா சாப்பிட மாட்டேங்கிறான் டாக்டர் அப்படின்னு என்னிடம் அழைத்து வரப்பட்ட ஒரு சிறுவனுடனான என் உரையாடல். ஒட்டுமொத்த இளைய தலைமுறையும் பாரம்பரிய உணவு விட்டு வேகமாக விலகிச் சென்றது எப்படி? இட்டலியும் சாம்பார் சாதமும் கத்தரிக்காய் பொரியலும் இனி காணாமல் போய்விடுமா? இந்த லைனை கொடுத்துருவாங்க. இட்டலியும் சாம்பார் சார் பொரியலும் சாம்பார் சாதமும் கத்திரிக்காய் பொரியலும் இனி காயா காணாமல் போய்விடுமா? இது யாருடைய கூற்று? யாருடைய கூற்றுங்கிறத கீழே சொல்லுவாங்க பாருங்க. ஆஹ் அதிர்ச்சியான பதில், அதிர்ச்சியான பதில். ஆம், காணாமல் தான் போயிடும், காணாமல் போயிடும், ஆம் காணாமல் போயிடும். உங்கள் குழந்தைகள் ஆடு மாடுகளை தவிர மனுஷங்க கூட கீரையை சாப்பிடுவாங்களா அம்மா என எதிர்காலத்தில் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றா? இந்த கருத்தை சமூக அக்கறையுள்ள உங்களோட பதில் என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கருத்தை சொன்னவர் யாருன்னா நம்மளுக்கு இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, மருத்துவர் கு சிவராமன் அப்படிங்கிறவருடைய இந்த இடத்துல குறிப்பிட்டிருக்காங்க. இந்த மருத்துவர் கு சிவராமனுடைய கருத்துக்கள் தான் இங்க குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த கருத்துக்கள் நான் தெளிவா சொல்றேன் பாருங்க. போன புக்கில் கொடுத்திருந்தாங்க, இந்த இடத்துல தெளிவா கொடுக்கல, அதை மட்டும் நல்லா பாத்துக்கோங்க. இந்த டாக்டர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு சிம்பிளா இருக்கணும், நீங்க அதிகமா படிக்க தேவையில்லை அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல குறைச்சிருக்காங்க, அதை நீங்க நல்லா பாத்துக்கணும். மருத்துவர் கு சிவராமனுடைய கருத்துக்கள் தான் ஆடு மாடுகளை தவிர மனுஷங்க கூட கீரைகளை சாப்பிடுவாங்களாமா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு யார் போயிருவாங்களா, நம்மளுடைய எதிர்கால குழந்தைகள் சென்று விடுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சொல்றாங்க. யார் சொல்றா? மருத்துவர் கு சிவராமன் அப்படிங்கிறவர் குறிப்பிடுறாரு. அந்த டாக்டர் கிட்ட தான் அழைச்சிட்டு போவாங்க ஒரு அம்மா, அதை தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி இட்லி, சாம்பார் சாதம், அப்புறமா கத்திரிக்காய் பொரியல் இதெல்லாம் இனிமே காணாம போயிருமா அப்படிங்கிறதெல்லாம் யாருடையது? நம்மளுடைய மருத்துவர் கு சிவராமனுடைய அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அறிவு விரிவு செய் கடைசி பகுதி திருக்குறள் தெளிவுரை யார் எழுதுனது? வ உ சிதம்பரனார். ரொம்ப முக்கியமான பகுதி திருக்குறள் தெளிவுரை வ உ சிதம்பரனார். சிறுவர் நாடோடி கதைகள் அப்படிங்கிறது கி ராஜநாராயணன். திருக்குறள் தெளிவுரை அப்படிங்கிறது வந்து வ உ சிதம்பரனார். திருக்குறள் சிறுவர் நாடோடி கதைகள் அப்படிங்கிறது வந்து கி ராஜநாராயணன். ஆறாம் திரு திணை வந்து மருத்துவர் கு சிவராமன். இந்த கருத்தை குறிப்பிட்டது யாருன்னு கேட்டாலும் நம்மளுக்கு மருத்துவர் கு சிவராமன் சொல்லணும். அதே மாதிரி ஆறாம் திணைனா மருத்துவர் இப்படியும் கேட்பாங்க சம்டைம்ஸ். மருத்துவர் கு சிவராமன் என்ன எழுதினார் அப்படின்னு, சாரி சின்ன மிஸ்டேக், மருத்துவர் கு சிவராமன் என்ன எழுதினாரு நம்மளுக்கு, அதுதான் ஆறாம் திணை அப்படிங்கிறத கேட்பாங்க. அடுத்து கி ராஜநாராயணன் நம்மளுக்கு என்ன எழுதினாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா சிறுவர் நாடோடி கதைகள் அப்படிங்கிறதுல தெளிவா இருக்கணும். அடுத்து வ உ சிதம்பரனார் என்ன எழுதினாரு? திருக்குறள் தெளிவுரையை எழுதினார். இதெல்லாம் ரொம்ப தெளிவான விஷயங்கள்லாம் இருக்கணும். பாருங்க, வ உ சிதம்பரனார் திருக்குறள் தெளிவுரை எழுதியிருக்கிறாரு. கி ராஜநாராயணன் சிறுவர் நாடோடி கதைகள் எழுதியிருக்கிறாரு. ஆறாம் திணையை வந்து நம்மளுக்கு வந்து மருத்துவர் கு சிவராமன் அப்படிங்கிறவரை எழுதியிருக்காரு. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதிகள். இதோட வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு பாடத்துல வந்து நம்ம இந்த பயிற்சியில பார்த்த எல்லா விஷயங்களுமே எல்லா ஒன் வேர்ட்ஸுமே பார்த்தோம். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோல இதே மாதிரியான சுவாரஸ்யமான ஒரு பாடத்தை எடுத்துட்டு வந்து அந்த பாடத்துல ஒவ்வொரு வரியிலும் இருக்கக்கூடிய ரொம்பவே முக்கியமான இதே மாதிரியான ஒன் வேர்ட்ஸை உங்ககிட்ட சொல்றேன். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எக்ஸாம் சென்டர் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். Thank you.